ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் vlog கூட ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸான விஷயம் காட்ட போகிறேன். ஹாஸ்டலில் வந்து இருக்கிறவங்கள ஒருத்தரையாவது காட்டுங்கக்கா அப்படி சொன்னீங்க. ஒரு அம்மா இருக்காங்க சின்ன பிள்ளைய வச்சுட்டு. அவங்க வந்து இன்றைக்கி எங்களை பார்க்க மேலே வந்திருந்தாங்க. தம்பிக்கும் வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அவனும் ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தான். அவங்கள வந்து கண்டிப்பாக காட்டுறேன். அவங்க பெர்மிஷனோட தான் வீடியோ எடுத்தேன். ஸோ ஈவினிங் பார்த்தீங்கன்னா தம்பிக்கும் பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்ச மீல் மேக்கர் செஞ்சேன். தம்பி வந்து தூங்கிட்டார். ஸோ அதனால் அவர் சாப்பிடும்போது காட்ட முடியல. பாப்பா வந்து ரொம்ப ரசித்து சாப்பிட்டா. நிறைய பேர் சொன்னீங்க குழந்தைங்கள கவனிக்கல கவனிக்கல. நான் கவனிக்காமல் நீங்களா கவனிக்கிறீங்க? யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாவது ஒரு மெச்சூரிட்டியாக வந்து எனக்கு கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் போல்டாக இருக்கிறதால உங்களுக்கு பிடிக்கல. அந்த வீட்டில் இருக்கும்போது ஒரு அனுதாபம், சிம்பதி இதெல்லாம் நீங்கள் ரசித்தவங்க ஒரு போல்டாக குழந்தைங்கள வளர்க்குறாங்களேன்னு என்கரேஜ் பண்ண கொஞ்சம் கூட மனசு வர மாட்டுது. எல்லா வீடியோவிலும் பார்க்குறேன். மினிமம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 1 hour 2 hour ஆனால் கூட 20 பேர் 30 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் எனக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, சகஜமாக எடுத்துக்கணும். ஒரு நாள் மக்கள் சப்போர்ட் கொடுப்பாங்க, ஒரு நாள் கொடுக்க மாட்டாங்க, என்றைக்கும் நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் எனக்கு நல்லாவே புரிய வச்சுட்டீங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட்ற கதைக்கு போகலாம், சரிங்களா? மீல் மேக்கர் 65 தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ ஏன்னா மழை பயங்கரமாக பெஞ்சிச்சா வெளியே போய் எதுவும் வாங்கிட்டு வர முடியல. யோசிச்சு யோசிச்சு பார்த்தா அப்புறம் சரி இதை வறுத்து கொடுத்துடலாம், பாப்பாக்கும் ரொம்ப பிடிக்கும் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு வறுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கா, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பட் ரெசிபிலாம் நான் எடுக்கலை. அப்போ தான் எனக்கு திடீர்னு ஒரு ஐடியா வந்துச்சு, ஏன் நம்ம vlog எடுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் சிரித்தாலே நிறைய பேருக்கு பிடிக்காது, அழுதாலும் பிடிக்காது. ஆக மொத்தம் டோட்டலாக எனக்கு பிடிக்காது, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஒரு நாள் ஏன்னா உங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக நான் வாழாமல் இருக்க முடியுமா? வாழ்ந்து தான் ஆகணும். தம்பிக்கு வந்து இப்போ ஒரு சர்ப்ரைஸ், அதையும் சொல்லிடுறேன். எனக்கு வந்து இப்போ நான் வீட்டிலேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்குறேன்னா சேலரி வந்து வந்துச்சு. அதில் ஃபஸ்ட்டு விஷயம் டிவி வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனால் பார்த்தீங்கன்னா பசங்க டிவி இல்லாமல் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதில் ரைம்ஸோ ட்ராயிங்லாம் இப்போ போட்டுவிட்டேன்னா அந்த ட்ராயிங் அழகாக வரைஞ்சிட்ருப்பாங்க, அந்த ரைம்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு எஜுகேஷ்னல் லெவலும் வந்து அதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்குன்றதுக்காக மெயினாக நான் அதை வாங்கினேன். இவ்வளோ கஷ்டத்தில் அது தேவையான்னு கேட்டால் ரெண்டு பசங்களை தனியாக வளர்க்கணுன்னா கண்டிப்பாக வந்து டிவி இருந்துச்சுன்னா ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டிவி பார்த்துட்ருப்பாங்க. அந்த நேரத்தில் நான் ஒரு பெருக்கவோ துணி துவைக்கவோ சமைக்கவோ இல்லை வந்து ஆஃபீஸ் வேலை செய்யவோ எனக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தம்பிலாம் பார்த்தீங்கன்னா பாப்பா ஸ்கூல் அனுப்பிச்சதுக்கப்புறம் அந்த டிவி ஆன் பண்ணி விட்ட பொம்மையனா கம்முன்னு பார்த்துட்டு உட்காந்துட்றான். அது கொஞ்சம் எனக்கு சப்போர்ட்டாக இருக்குது. இது மறுநாள் மார்னிங் எடுத்த விலாகு. காலையில் இட்லிலாம் செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் பஜ்ஜி செஞ்சேன். அந்த கொடுமையை கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாவே வரல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஏதோ திங்கிங்கில் செஞ்சேன்னா உண்மையாக நல்லா இல்லை, எனக்கு கஷ்டமாகி போச்சு. சரி அதையும் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இவங்க தான் ஹாஸ்டலில் கீழ் ரூமில் தங்கியிருக்காங்க. ஸோ இவங்களும் அவங்களுடைய பேர குழந்தை இது. அவங்களுடைய பொண்ணு தான் பார்த்திங்கன்னா டீச்சராக இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட தான் வந்து போஷிகா வந்து எப்பயுமே ஸ்கூலுக்கு அமுச்சு விடுவேன். இல்லைன்னா இவங்களும் சில நேரம் கூப்பிட்டு போவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து மாடியில் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நான் அம்மா அம்மா தான் கூப்பிடுவேன். எனக்கு இங்கே வந்து ஒரு நல்ல அம்மா கிடச்சிருக்காங்க. எனக்கு அது ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து வெட்டி கொடுத்தா அவங்க சாப்பிட்டுட்டாங்க. இப்படி தான் இன்றைக்கி டே வந்து போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு, என்னெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.